தென்கொரியாவில் அவசர நிலை ராணுவ சட்டத்தை அந்நாட்டு அதிபர் அறிவித்ததால் அடுத்தடுத்து அங்கு கடும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. என்னதான் அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் அதிபர் பதவி விலகும் வரை ஓயமாட்டோம் என்று கடும் நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். என்னதான் நடக்கிறது அங்கு? கள நிலவரம் என்ன என்பதை பார்க்கலாம். கடந்த 3ஆம் தேதி இரவு 50 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக தென்கொரியாவில் ராணுவ ஆட்சியை அறிவித்து அந்நாட்டு அதிபர் யூன் சாக் யோல் ஒட்டுமொத்த உலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். அன்று இரவு மக்களிடையே பேசிய அவர் வடகொரியாவின் அச்சுறுத்தலால் இந்த முடிவை எடுத்ததாக பேசினார். இந்த அறிவிப்பால் ஆயிரக்கணக்கான தென்கொரிய மக்கள் நாடாளுமன்றத்தின் முன் குவிந்தனர். அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இராணுவ சட்டத்தை அமல்படுத்தும் நடவடிக்கையை நீக்க வேண்டும் என்பதில் உறுதியாக நின்றதோடு அவசர வாக்கெடுப்பை நடத்த முன்வந்தனர். இந்த அவசர வாக்கெடுப்பில் அதிபர் யூன் சாக் யோல் தோற்றுப்போனார். அதோடு அவர் கூறியது போல இராணுவ ஆட்சியை அமல்படுத்த வடகொரியா காரணமில்லை என்றும் அவரது சொந்த அரசியல் பிரச்சினைகளால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றும் தகவல் வெளியானது. இது அவருக்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியதால் உடனே வாக்கெடுப்பை ஏற்றுக்கொண்டு இராணுவ ஆட்சியை நீக்கி உத்தரவிட்டார். ஆனால் அதற்குள் தென்கொரிய அதிபரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி வாக்கெடுப்பை நடத்த தயாரானார்கள். அதிபர் யூன் சாக் யோலின் சொந்த கட்சியான மக்கள் சக்தி கட்சியின் தலைவரும் இது ஒரு தவறான நடவடிக்கை என்று அதிருப்தி தெரிவித்தார். இதற்கிடையே மிகப்பெரிய எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் லீ ஜே மியூங் ராணுவ ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த அறிவிப்புக்கு எதிரான தங்களது போராட்டத்தில் தென்கொரிய மக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பை ஏற்ற பல ஆயிரக்கணக்கான தென்கொரிய மக்கள் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நாடாளுமன்றத்தின் வெளியே கூடி போராட்டத்தை தொடங்கினர். மே 2022 அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட யூன் சாக் யோல் ஏப்ரல் 2024 முதல் பல சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறார். அவர் பல ஊழல் மோசடிகளில் சிக்கியதால் அவர் மீது நல்ல மதிப்பு சரிந்து போயிருந்தது. மக்கள் மத்தியில் அவருக்கு இருந்த ஆதரவும் குறைந்தது. இந்த வார தொடக்கத்தில் தென்கொரியாவின் எதிர்க்கட்சி அதிபர் யூன் சாக் யோலின் நிர்வாகத்திற்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் விதத்தில் அதிபரால் ரத்து செய்ய முடியாத ஒரு அரசாங்க பட்ஜெட் குறைப்பு மசோதாவை முன்மொழிந்தது. அதோடு எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிபரை பதவி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கு 300 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கிற்கு மேல் ஆதரவு வேண்டும். 200 உறுப்பினர்கள் அதிபருக்கு எதிராக வாக்களித்துவிட்டால் தனது பதவியை அவர் இழக்க நேரிடும். இதற்கு நடுவே வடகொரியாவின் பெயரை சொல்லி இராணுவ ஆட்சியை நடைமுறைப்படுத்த முடிவு செய்து அதில் மிகப்பெரிய அடியையும் யூன் சாக் யோல் வாங்கியுள்ளார்.
தென்கொரியாவின் பிரதான எதிர்க்கட்சி அதிபர் யூன் பதவி விலக வேண்டும் என்று கோரியுள்ளது. நாட்டின் முக்கிய தொழிற்சங்க குழு அதிபர் யூன் ராஜினாமா செய்யும் வரை காலவரையற்ற பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. தென்கொரிய அதிபர் யூன் சாக் யோல் மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது ராணுவ சட்டத்தை அறிவித்ததை தொடர்ந்து செவ்வாயன்று அமெரிக்க டாலருக்கு எதிராக கொரிய வோன் மதிப்பு வீழ்ச்சியை கண்டது. தென்கொரிய பங்குகள் 2% சரிவை கண்டுள்ளன. ராணுவ ஆட்சி அறிவிக்கப்பட்டு சில மணி நேரத்தில் திரும்ப பெறப்பட்டாலும் தென்கொரியாவில் இயல்பு நிலை திரும்பவில்லை. அங்கு அடுத்த கட்ட போராட்டங்கள் தொடரும் அபாயம் உள்ளதால் அடுத்து என்ன நடக்கும், தென்கொரிய அதிபர் தனது பதவியை இழப்பாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.